இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித திருமுழுக்கு யோவானின் தலை துண்டிக்கப்பட்ட நாளை கொண்டாடுகிறோம். ஒரு மன்னன் போதையில் செய்த சத்தியமும் அவனுடைய மரியாதைக்குரிய ஆழமற்ற உணர்வும் ஒரு பெண்ணின் மயக்கும் நடனமும் ஒரு ராணியின் வெறுப்பு சூழ்ந்த இதயமும் இணைந்து திருமுழுக்கு யோவானின் மறைசாட்சியத்துக்கு வழிவகுத்தது. திருமுழுக்கு யோவான் சாதாரண மக்களின் தவறுகளை மட்டுமின்றி அதிகாரத்திலும் பதவியிலும் இருந்தவர்களின் நெறிகேடான செயல்களையும் கடவுளின் பெயரால் கண்டித்தார். இவ்வாறு எந்த பயமுமின்றி ஹேரோது அரசன் செய்த பாவத்தை சுட்டிக்காட்டினார். அதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் அநியாயமாக தலைவெட்டப்பட்டார். இவரின் இறப்பின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்னவென்றால், கிறிஸ்தவ மறைகளை அறிவிப்பதில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் நாம் அனைவரும் பின்வாங்கக்கூடாது. யோவான் தன் உயிரையே தியாகம் செய்து கிறிஸ்தவ மறைகளை காத்தார். உலக ஆசைகள் அழிவை தரும். ஏரோது அரசரின் பேராசையும் ஏரோதியாரின் பழிவாங்கும் மனப்பான்மையும் ஒரு நீதிமானின் உயிரை எடுத்தது. அதுபோல உலக ஆசைகள், கோபம், பழிவாங்கும் எண்ணம் ஆகியவை நம்மை தீமையில் இட்டுச் செல்லும். எனவே நாம் அனைவரும் உலக ஆசைகளை தவிர்க்க வேண்டும். அதற்காக இம்மாபெரும் புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.